இனிமே எடப்பாடி தரப்புல தான் என்ன விளக்கம் சொல்ல போறாங்கன்னு தெரியல.
ம்.
புதுசாக ஏதாவது தேடிக்கிட்டு இருப்பாங்க, என்ன விளக்கம் சொல்றதுன்னு தெரியல.
ம்.
பட் அவங்க தெளிவாக, பிஜேபி தெளிவாக இருக்கு, கண்டிப்பாக நடக்கும். அதிமுக உள்ள ஒருத்தர் முதல்வர் அப்படின்னு சொல்றது கூட எனக்கு சாத்தியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்றால் கண்டிப்பாக பிஜேபி தலைவர் தான் தலைவர் தான் ஒருத்தர் சிஎம் ஆவார். நாளை காலையில கூட வந்து நீங்க எங்க அமித்ஷாவை பார்த்து நீங்க கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணலன்னா வேற மாதிரி தான் முடிவு அப்படின்னு சொன்ன உடனே அதிரி எடுத்து கொண்டு வேலுமணி தான் போய் அவருக்கு அட்வைஸ் பண்றாரு. இல்லை இல்லை என்ன நல்லா சிக்கலாயிரும், அதனால தயவு செய்து நம்ம போய் பார்த்துருவோம் அமித்ஷாவன் கூட்டிட்டு போனது வேலுமணி தான்.
ம்.
இல்லைண்ணே நம்ம ஒத்துக்கலைன்னா கண்டிப்பா மிதுனை கொண்டு போயிடுவாங்கண்ணே, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஆட்சி என்று அறிவிக்க கூடாது என்று திருமாவளவனோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டுகளோ வலியுறுத்த மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம் இருக்கு?
அந்த அளவுக்கு ராகுல் காந்தி கட்ஸ் கிடையாதுங்க. பிஜேபி இருக்கிற அளவுக்கு ராகுல் காந்தி கட்ஸ் இருக்குதா இங்க? பிஜேபி வளர்ந்துருக்க அளவுக்கு காங்கிரஸ் வளர்ந்துருக்கா இங்க? இந்திய கூட்டணி ஆட்சின்னு யார் சொல்லுவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியா கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் யார் சொல்லணும்? காங்கிரஸ் சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன் நான்.
ம்.
ராகுல் காந்திக்கு அந்த அளவுக்கு கட்ஸ் இருக்கா? கூட்டணியில நாங்க வந்து எங்களுக்கு வாய்ப்பு, கூட்டணி ஆட்சியில எங்களுக்கு பங்கு கொடுத்தீங்கன்னா நாங்க வருவோம், இல்லைன்னா போகக்கூடிய தைரியம் யாருக்கு இருக்குன்னு கேட்கிறேன். எங்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு கொடுக்கணும், இல்லைன்னா நாங்க வெளியே போயிடுவோம்னு சொல்ற தகுதி யாரு இருக்கு?
ம்.
பிஜேபி எதிர்க்கிற அளவுக்கு அவருக்கு திராணி இல்லாத தலைவர்கள் எல்லாமே இப்ப இருக்காங்க.
திராணி இல்லைன்றீங்க.
யாருமே தைரியமா வெளியே வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
ஒன்றும் மாற்றம் இல்லை. அதான் ஏற்கனவே ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க செங்கோட்டையனை. இது தெரிஞ்சு தவெக போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிதான் நினைக்கிறேன். என்ன சொல்லுவாங்க, விஜய்க்கும் நாங்கள் துணை முதல்வர் உங்களுக்கு தர்றோம், முப்பத்தி இருபத்தஞ்சு சீட்டு வாங்கிக்கோங்க, முப்பது சீட்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவர் கட்சியை ஆரம்பிச்சவர் இருபத்தஞ்சி முப்பது சீட்டு கொடுத்துட்ட இந்த முறை வாங்கிட்டாருன்னா அவர் கட்சி காணா போயிடும்.
etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், அமித்ஷா அவர்கள் பிரத்யேகமாக வந்து சில ஊடகங்களுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு, தமிழ் நாளிதழ்களுக்கும் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் சில கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதுதான் இப்போ காலையிலேயே வந்து பிரேக்கிங் நியூஸாக பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு எல்லா செய்தி ஊடகங்கள்லையும். என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதில் வந்து அந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் அதிமுகவிலிருந்து ஒருவர் வந்து முதல்வர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்படுவார் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அவரோட பெயரை உச்சரிக்காமல் சொல்லியிருக்கிறார். தாவேகாவினுடைய கூட்டணி சம்பந்தமாகவும் அவர் பேசியிருக்கிறார். அமித்ஷாவினுடைய முழு அந்த பேட்டி எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, அதான் நல்ல வார்த்தை என்ன சொல்லியிருக்காரு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக அதில் பங்கு ஏற்கும் அப்படின்னு சொல்றாரு. அதில் வந்து இருப்போம்னா நாங்களும் அதில் வந்து அந்த ஆட்சியில் நாங்கள் பங்கு வகிப்போம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தெளிவாக சொல்லிட்டாரு. அதாவது ஏற்கனவே பலமுறை அவர் தெளிவாக தான் சொல்லிட்டு இருந்தார். எடப்பாடி தான் ஒரு இடையில ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தினார். இல்லை இல்லை அவர் வந்து கூட்டணி தான் சொன்னார் ஒழிய கூட்டணி ஆட்சின்னு சொல்லனாரு. இந்த முறையும் தெளிவாக கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன ஒரு பெரிய மைனஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியுடைய பெயர் அதில் உச்சரிக்கப்படவில்லை. ஏன்னா அதிமுகவில் ஒருவர் முதல்வர் முதல்வர் ஆவார் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு. இது நம்ம ஏற்கனவே பல முறை பேசினது தான். அதை வந்து திருப்ப தெளிவாக சொல்லிட்டார், அவ்வளோதான். இனிமே எடப்பாடி தரப்புல தான் என்ன விளக்கம் சொல்ல போறாங்கன்னு தெரியல.
ம்ஹ்ம்.
புதுசாக ஏதாவது தேடிக்கிட்டு இருப்பாங்க, என்ன விளக்கம் சொல்றதுன்னு தெரியல. பட் அவங்க தெளிவாக, பிஜேபி தெளிவாக இருக்கு, கண்டிப்பாக நடக்கும். என்ன நடக்கும்? அதிமுக உள்ள ஒருத்தர் முதல்வர் அப்படின்னு சொல்றது கூட எனக்கு சாத்தியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்ஹ்ம்.
ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்றால் கண்டிப்பாக பிஜேபி தலைவர் தான் தலைவர் தான் ஒருத்தர் சிஎம் ஆவார். டெப்டி சிஎம் தான் எடப்பாடிக்கு, சாரி அதிமுகவுக்கு வாய்ப்பு அதிகம் நான் நினைக்கிறேன்.
ம், ம். ம்ஹ்ம்.
ஏன்னா நல்லா பார்த்தீங்கன்னா அவங்க எப்பயுமே எடப்பாடியா,
இல்ல அந்த மேடையிலேயே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலையிலேயே வந்து அறிவித்த பிறகுமா உங்களுக்கு வந்து இந்த சந்தேகம் இருக்கு?
ஆமாம் இல்லை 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 எனக்கு தெரிஞ்சு நூறு சதவீதம் நீங்கள் பாருங்க, அவங்க அதுதான் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க சாதாரணமாக அவங்க ஒரு பதினஞ்சு சீட்டு ஜெயிச்சா போதும்.
ம்.
அதிமுக எழுபது எண்பது ஜெயிச்சா கூட
இல்ல சார். பீகார்ல கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல்ல ப மேஜரான இடங்கள பிடித்தது வந்து பிஜேபி. ராஷ்டிரிய ஜன ஜனதா தளமா இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் மிக குறைவான எண்ணிக்கையிலே நாற்பத்தி மூன்று சம்திங் தான் எடுத்தாங்க. அவங்க இவங்கள விட அவங்க அதிகமா இருந்தாங்க பிஜேபி. நின்ற இடங்களே. ஆனாலும் கூட குறைந்த எண்ணிக்கையில் இருந்த நிதிஷ்குமாருக்கு அவங்க ஆட்சி கட்டளை வந்து கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டே அவர்கள் வந்து வழங்கினத நம்ம பார்க்க முடிகிறது.
இல்லை இல்லை அங்கே இருக்க சூழ்நிலை வேற, இங்கே இருக்கிற வேற சூழ்நிலை வேற.
ம், ம்.
நல்லா புரிஞ்சுங்களேன். நீங்கள் மிதுனையும்
இல்ல சார். பீகார விடவுமா வந்து தமிழகத்தில வந்து அவங்களுக்கு சாதகமான ஒரு போக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை வழக்குகள் இல்லை இல்லை வழக்கு இல்லாமல் நூறு சதவீதம் எல்லாமே ஊழல் வழக்குகளை மாட்டிட்டு இருக்காங்க. ஏடிஎம்கேல எல்லாமே ஊழல் வழக்குல இருக்கிறாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. அவர் வந்து எடப்பாடி பேரை ஏன் சொல்லலை? வேலுமணி தான் அவங்களுடைய ப்ரிப்பர், அதில் மாற்றமே இல்லை. இப்பயுமே பாருங்க, வேலுமணிக்கு தான் பிஜேபி வந்து முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கும். மோகன் மோகன் பகவத்தினுடைய ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர்றாரு. ஆர்எஸ்எஸ் உடைய சீஃபுடைய ஒரு கோயம்புத்தூர் ஃபங்க்ஷனுக்கு வேலுமணி போயிட்டு வர்றாரு. கடந்த முறை கூட வேலுமணிகிட்ட தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நாளை காலையில கூட வந்து நீங்க எங்க அமித்ஷாவை பார்த்து நீங்க கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணலன்னா வேற மாதிரி தான் முடிவு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ அதிரி எடுத்துக்கொண்டு வேலுமணி தான் போய் அவருக்கு அட்வைஸ் பண்றாரு. இல்லை இல்லை ஏன்னா நல்லா சிக்கலாயிரும், நீ ஏன்னா வேற மாதிரி சொல்றாங்க, அதனால தயவு செய்து நம்ம போய் பார்த்துருவோம் அமித்ஷாவன் கூட்டிட்டு போனது வேலுமணி தான்.
ம்.
நீ அழகாக தெளிவாக வேலுமணிக்கு தான் இது ப்ளஸ் ஆகிட்டே ஒவ்வொரு நாளும் ப்ளஸ் ஆகிட்டே போகுது.
ம்.
அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
ம்.
கண்டிப்பாக வேலுமணிகிட்ட என்ன சொல்வார் வேலுமணி ஒவ்வொரு முறையும், இல்லைண்ணா நம்ம ஒத்துக்கலைன்னா கண்டிப்பாக மிதுனை கொண்டு போயிடுவாங்கண்ணே, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி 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 தான் இன்றைக்கி வந்து நீ எடப்பாடி கண்ட்ரோலில் வச்சிருக்காரு வேலுமணி.
என்ன நடந்தாலும் நீ பிஜேபி வந்து வேலுமணிக்கு தான் சப்போர்ட் பண்ணும். அதனால அதனால தான் எடப்பாடி, ஏன்னா எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றதுக்கு என்னங்க தெரியாதாங்க?
இந்த கூட்டணி அமைந்ததே வந்து பரஸ்பர தேவைதான்.
கட்சியோட போச்சல். ஆமா,
ரெண்டு பேரும் தனிச்சு நின்னு நின்னு வந்து தோத்துருக்காங்க. தோத்ததனோட விளைவாகத்தான் ரெண்டு பேரும் இணைந்து நிற்போம் அப்படிங்கிற ஒரு முடிவு வந்து பரஸ்பர முடிவாக தானே சார் ஏற்பட்டிருக்கு.
அவங்களுக்கு பல முறை சொன்னதான் ஏற்கனவே பாராளுமன்றம், அந்த அடுத்த பாராளுமன்றம் தான் அவங்களுக்கு அவங்களுக்கு தேவை பாராளுமன்றம்.
ம். ம். ம், ம், ம்.
பிஜேபிக்கு அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு எம்பி வேணும்னு நினைக்கிறாங்க அவங்க.
ம்.
அதுல ஒன்றும் மாற்றம் கிடையவே கிடையாது.
சரி, இப்ப திரு அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே வந்து அதை தெளிவுபடுத்தாமல் இருந்தார். எடப்பாடி பழனிசாமியும் அது வந்து இது அந்த சபையிலே தெளிவுபடுத்தாமல் விட்டுவிட்டார். கூட்டணி ஆட்சியா இல்ல அதிமுக தனித்த ஆட்சியா அப்படிங்கிறது வந்து இப்போது அமித்ஷா மீண்டும் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி, பிஜேபி இதுல ரோல் வகிக்கும்னு சொல்லிட்டாரு. இது வந்து நீங்க அந்த கூட்டணியில குழப்பம் விளைவிக்குது அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் செக் வைக்கிறாருன்னு நீங்க உங்களுடைய பார்வையா இருந்தாலும், இது ஏன் வந்து திமுகவுக்கு வைக்கக்கூடிய செக்கா நீங்க பார்க்கக்கூடாது?
சரி,
திமுகவுல அங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் பலரும் எங்களுக்கு வந்து ஆட்சியில் அதிகாரம் பங்குங்கிற கொள்கையாகவே வந்து வைத்துட்டு இருக்காங்க. குறிப்பா திருமாவளவன் அவர்கள் உட்பட பலரும் வந்து கொள்கையாகவே சொல்லிட்டு இருக்கிறத பார்க்க முடியும். காங்கிரசும் சில சலசலப்புகளை அந்த கூட்டணி ஆட்சி சம்பந்தமாக ஏற்படுத்தியது. அதற்கு அஇஅதிமுக ஒரு கூட்டணி ஆட்சி என்ற ஒரு அறிவிப்பு செய்துவிட்டால் தி திராவிட முன்னேற்ற கழகத்தினோட கூட்டணி கட்சியினர் அங்க இருக்கக்கூடிய கொள்கை இல்லாத ஒரு சனாதன கூட்டணியே வந்து ஒரு அரணாக, குறைந்தபட்ச அரணாக கூட்டணி ஆட்சி என்று அறிவிக்கும் பொழுது ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஆட்சி என்று அறிவிக்க கூடாது என்று திருமாவளவனோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டுகளோ வலியுறுத்த மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம் இருக்கு?
அந்த அளவுக்கு ராகுல் காந்தி கட்ஸ் கிடையாதுங்க. ராகுல் காந்தி கட்ஸ் கிடையாது. பிஜேபி இருக்கிற அளவுக்கு ராகுல் காந்தி கட்ஸ் இருக்குதா இங்க? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ம்.
பிஜேபி வளர்ந்துருக்க அளவுக்கு காங்கிரஸ் வளர்ந்துருக்கா இங்க? கூட்டணி ஆட்சின்னு சொல்ல முடியாத அளவுக்கு யார் சொல்லணும்?
இல்ல சார்.
இப்போ இந்திய கூட்டணி ஆட்சின்னு யார் சொல்லுவா? சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் யார் சொல்ல முடியும்? சொல்லுங்க, தெரியாம கேட்குறேன், நீங்க சொல்லுங்க, யார் சொல்ல முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியா கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் யார் சொல்லணும்?
இல்ல, திமுக தான் அறிவிக்கணும் சார். ம். ம்.
திமுக சொல்ல மாட்டாங்க. என்ன எப்படி சொல்லுவாங்க? இப்ப இப்படி சொல்ல வேண்டியது காங்கிரஸ்.
இல்ல, சொல்ல வேண்டிய இடத்துல கா- திமுக தான் இருக்கு.
காங்கிரஸ் இல்ல இல்ல காங்கிரஸ் தானே அடுத்தது.
வேற எந்த ம். ம்.
காங்கிரஸ் சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன் நான்.
ம்.
ராகுல் காந்திக்கு அந்த அளவுக்கு கட்ஸ் இருக்கா? காங்கிரஸை வளர்த்துருக்காரு இங்க தமிழ்நாட்டுல. சொல்லுங்க, என்னமே கிடையாதுங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க பிஜேபி நீங்க நீங்க வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு ஆறு மாசத்துல பத்து ட்ரிப் வந்துட்டு போயிட்டாரு, ஹோம் மினிஸ்டர் வந்துட்டு போயிட்டாரு, பினான்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு போறாங்க.
ம்.
கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க வந்து முயற்சி பண்றாங்க.
ஆனால் அந்த காங்கிரசினுடைய கூட்டணி இருந்தா தானே சார் கெமிஸ்ட்ரியில வந்து ஒர்க் அவுட் ஆகுது டிஎம்கேயோட அலையன்ஸ்.
நீ அதெல்லாம் நான் சொல்லல.
ம்.
நீங்க கூட்டணி ஆட்சின்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்துல காங்கிரஸ் இருக்கான்னு கேட்கிறேன் நான்.
ம். ம்.
நீ கட்சியை வளர்த்ததுக்கு அப்புறம் இல்ல இல்ல அவங்க தனியா நின்று அவங்கள ப்ரூவ் பண்ணிட்டாங்க.
அப்ப இங்க கட்டாயம் ஏற்படல, அங்க கட்டாயம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
பாராளுமன்ற தேர்தலில் அவங்க ஒரு கூட்டணியை ஏற்படுத்தினாங்க பிஜேபி. அவங்க நீங்க எவ்வளோன்னு சொல்லிட்டாங்களே, பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பன்னெண்டு பர்சன்டேஜ் பதிமூணு பர்சன்டேஜ் சொல்றாங்கல்ல, காங்கிரஸால சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன் நான்.
அதனால நீங்க அது வேற இது வேற, அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இங்க இல்லை.
ம்.
இங்க திமுக மட்டும்தான் தொண்ணூறு சதவீதம் திமுக, மற்ற எல்லாமே பத்து சதவீதம் தான்.
ம்.
இங்க நிலைமை அதுதான் நிலைமை. அங்க அப்படி கிடையாது. பிஜேபியோட இது ஏடிஎம்கேயோட நிலைமை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆயிடுச்சு. மற்ற ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆயிட்டாங்க மற்றவங்கெல்லாம். பிஜேபி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்துருச்சு, அதிகமாகிடுச்சு. நீங்கள் நீங்கள் கொங்கு மண்டலத்தில் அண்ணா திமுக தனித்து நின்று போட்டு ஜெயிக்க முடியாதுங்க. ஆனால் திமுக எல்லா இடத்துலையும் தனியாக நிறுத்தி போடுறதுக்கு அடுத்த இடத்துக்காவது வரும் கண்டிப்பா.
ம். இல்ல, திரு மு க ஸ்டாலின் அவர்களே ஒவ்வொரு மேடை தோறும் என்ன சொல்றாரு, எங்களுடைய தொடர் வெற்றிக்கு காரணமே கூட்டணி தான் அப்படிதானே சார் அவர் வந்து போட்டுறாரு கூட்டணி.
ம் ஏங்க நான் இல்லவே நான் இல்லவே இல்லை சொல்ல. நீங்க கேட்ட கேள்விக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். திமுக பத்தி பேசல. நீங்க கேட்ட கேள்வி என்ன கேட்டீங்க? திமுக வச்சு செக்கான்னு கேக்குறீங்க, நான் அதுக்கு சொல்றேன்.
ம். ம்.
திமுகல உள்ள கூட்டணி கட்சிகள் யாருமே அந்த அளவுக்கு கேள்வி கேட்க முடியிற தகுதியில நீங்க யாரும் இல்லை, காங்கிரஸ் இல்லை நான் சொல்றேன்.
சார் இப்போ ஒருவேளை நாளை நாளை இல்ல சார், இப்ப நாளை நாளை எடப்பாடி பழனிசாமி அவர்களே அமித்ஷாவினுடைய இந்த பேச்சுக்கு அடுத்தபடியாக அவர் கூட்டணி ஆட்சி என்று ஊர்ஜிதப்படுத்தும் பட்சத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூட்டணி கட்சிகளால் அழுத்தம் கொடுக்கப்படுமா படாதா?
அதுதான். ம் அது
நீங்களும் கூட்டணி ஆட்சியை வந்து கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஒதுக்க வேண்டும், நீங்கள் வந்து அரவணைக்க வேண்டும், எங்களை தொடர் வெற்றி நாங்கள் சமரசம் இன்றி உங்களுக்கு வந்து நாங்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கோம்னு சொல்லி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா சார்?
அண்ணா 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 திமுக வந்து பிஜேபியோட கையில இருக்குதுங்க. நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
அதுதான் நான் சொல்லிட்டேன். அவங்களுடைய ஃபைல் எல்லாம் தெளிவா இருக்கு. நீங்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நீங்க உள்ள போயிடுவீங்க.
ம்.
அந்த பயம் தானே அவங்களுக்கு.
ம்.
நீங்க எடப்பாடிக்கு மனச மனப்பூர்வமா ஒத்துக்கிறாரா? தனக்கும் தனது மகனுக்கும் பிரச்சனை ஏறக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
இல்ல இப்ப நீங்க சொல்லுங்க.
வேலுமணி சொல்றது பயப்படுறாரு.
ம். இப்ப நீங்க சொல்லுங்க, காங்கிரஸ் விசிகே கம்யூனிஸ்டுகள் இல்லாமல் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தால் தனித்து நின்று வெற்றி பெற்ற முடியுமா? இதுவரை வரலாற்றில் அவர்கள் தனித்து நின்று போட்டியிட்டது உண்டா?
நீ யாரு இல்ல யார் இல்ல தைரியமா சொல்ல முடியுமா யாராவது?
ம்.
நீங்க சொல்லுங்கன்னு கேட்கிறேன். கூட்டணியில நாங்க வந்து எங்களுக்கு வாய்ப்பு, கூட்டணி ஆட்சியில எங்களுக்கு பங்கு கொடுத்தீங்கன்னா நாங்க வருவோம், இல்லைன்னா போகக்கூடிய தகுதி தைரியம் யாருக்கு இருக்குன்னு கேட்கிறேன். நான் சொல்றது நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ம்.
யாராவது தைரியமா எங்களுக்கு வந்து ஆட்சியில பங்கு கொடுக்கணும், இல்லைன்னா நாங்க வெளியே போயிடுவோம்னு சொல்ற தகுதி யாரு இருக்கு?
ம்.
திமுக இருந்தா தானே அவங்களால ஜெயிக்க முடியும். திமுகவை நீங்க சொல்றீங்க, அதே மாதிரி திமுக இருந்தா தானே அவங்க ஜெயிக்க முடியும்.
ம்.
நீங்க இப்போ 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 சொல்லிட்டாருல அமித்ஷா, என்ன ஆக போகுதுன்னு பாருங்க. நீங்க எல்லாமே ஏத்துக்குவாங்களா? எடப்பாடி ஏத்துக்குவாரு, அவருக்கும் அவர் பையனுக்கும் பிரச்சனை ரைட்டு, தங்கமணிக்கு ரைட்டு, வேலுமணிக்கு ரைட்டு. கேபி முனுசாமி எப்படி என்ன எப்படி ஏத்துக்குவாரு? சி வி சண்முகம் எப்படி ஏத்துக்க போறாரு? நிறைய விஷயங்கள் இருக்குல்ல உங்களுக்கு.
ம். ம். ம்.
நீ இது வந்து சொன்னாங்க, எடப்பாடி வந்து ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ கிடையாது. அவர் எல்லாம் சொன்னதை உடனே ஏத்துக்கிறதுக்கு. எடப்பாடி முதல்ல ரியாக்ட் பண்றாருன்னு பார்ப்போம் நம்ம அதை. அதனால இது அதிமுக பிஜேபி சூழ்நிலை வேற, திமுக கூட்டணி கட்சிகள் சூழ்நிலை வேற, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
திமுக இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒருங்கிணைவோம் வாங்குற ஒரு நிகழ்ச்சி நடத்தி இன்னைக்கு வந்து எலெக்ஷன் ஒர்க்கு பண்ணிட்டு இருக்கிறாங்க. பெருசா இல்லையே, வேற யாரும் ஒன்றும் பண்ணவே இல்லையே.
சொல்லுங்க.
இப்போ அடுத்தபடியா வந்து தவெகவை வந்து பற்றி பேசும் பொழுது தேர்தல் சமயத்தில் முடிவாகும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க மத்திய உள்துறை அமைச்சர். தவெகவுடைய வருகையையும் விரும்புகிறதா பிஜேபி கூட்டணி?
நூறு சதவீதம் வந்தால் லாபம் தான் நினைப்பாங்க, அது ஒன்றும் மாற்றம் இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சு தவெக போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிதான் நினைக்கிறேன்.
ம்.
என்ன சொல்லுவாங்க, விஜய்க்கும் நாங்கள் துணை முதல்வர் உங்களுக்கு தர்றோம், முப்பத்தி இருபத்தஞ்சி சீட்டு வாங்கிக்கோங்க, முப்பது சீட்டு வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அவர் கட்சியை ஆரம்பிச்சவர் இருபத்தஞ்சி முப்பது சீட்டு கொடுத்துட்டு இந்த முறை வாங்கிட்டாருன்னா அவர் கட்சி காணா போயிடும்.
ம்.
அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு அரசியலே தெரியாதவரா விஜய் அப்படிங்கிறத கேள்விக்குறி. கண்டிப்பாக அந்த அவங்களுக்கு ஒரு ஆசையை ஏற்படுத்துவாங்க.
ம், ம்.
கூட்டணி ஆட்சி, நாங்கள் ஒரு அதாவது அதிமுக தான் முதல்வர், பிஜேபி ஒரு துணை முதல்வர், நீங்கள் ஒரு துணை முதல்வர், வாங்க ஒன்றா ஒர்க் பண்ணுவோன்னு கேட்பாங்க. அதெல்லாம் நடக்கும். பட் அது வந்து எத்தனை சீட்டுக்கு, இருபத்தஞ்சி சீட்டுக்கு முப்பது சீட்டுக்கு தவெகவை வித்துட்டாருன்னா விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார்?
ம்.
முதல்வர் எப்படி அவர் சொல்லுவார்?
ம்.
அடுத்த முதல்வர் சொல்லுவாரா?
ம்.
என்ன செய்வார்? அது ஒன்றும் இல்லாமல் காணாம போயிடுவார். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதனால் விஜய் வந்து அவ்வளோ ஈஸியாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போக மாட்டாருன்னு என்னுடைய கருத்து.
ம். குறைந்தபட்சம் இந்த தேர்தலுக்கு போக மாட்டாருன்றீங்களா?
ஆமாம், போக மாட்டார், போக மாட்டார், கண்டிப்பாக போக மாட்டார். அப்போ ஒரு ப்ரூவ் பண்ணாருனா தான் டிமாண்ட் அடுத்த ட்ரிப் அதிகமாக இருக்குங்க அவருக்கு.
ம், ம். ஓகே.
ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினா தானே அடுத்த ட்ரிப்பு அட்லீஸ்ட் எண்பது சீட்டு எழுபது சீட்டாவது கேட்க முடியும் அவரால்.
ம், ம்.
இல்லைன்னா இந்த ட்ரிப்பு இருபது இருபத்தஞ்சி சீட்டோட முடிஞ்சு போய்டும் அவருடைய லைஃப்.
அ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ கூட்டணி ஆட்சி என்ற ஒரு கருத்து சொல்லப்பட்டாலே அது ஒரு சர்ச்சையாகவும், அது ஒரு விமர்சன பார்வையோடு வந்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழகத்துல வந்து இருந்துட்டு இருக்குது. ஆனால் சில அரசியல் விமர்சகர்கள், நடுநிலை பேசக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் கூட்டணி ஆட்சியை வந்து நாம் இப்படி ஒரு சர்ச்சைக்குள்ளான ஒரு பொருளாக பார்க்க வேண்டும்? இது ஒரு ஜனநாயகத்திற்கு ஒரு ஆக்கப்பூர்வமானது. நி- நிச்சயமாக மா- மாநிலத்தில் ஆளக்கூடிய கட்சிகள் கூட்டணி கட்சிகளை அரவணைக்க வேண்டும், அவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். குறிப்பாக கடந்த பத்தாண்டுகளில் அஹ், பிரதமர் மோடி அவர்கள் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியில் இருந்தபோது கூட அவர்கள் வந்து கூட்டணி கட்சிகளை வந்து அரவணைத்தார்கள். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த கட்சி ஒரு ஜனநாயகமே இல்லாத கம்யூனிஸ்ட் ஜோதி பாசு கொடுத்தாருன்னா அவங்க வந்து புரட்சி பேசுறவங்க, அவங்க கொடுத்தாங்கன்னா ஓகே. பிஜேபியே கொடுக்குங்கிற பொழுது ஏன் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம் இவ்வளவு சமூக நீதி பேசக்கூடிய கட்சி ஏன் கொடுக்கக்கூடாது என்கிற ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கிறாங்க. நிறைவான கருத்து.
இல்லை, நீங்கள் தேசிய கட்சிக்கு வந்து தேசிய ஆட்சியில் கொடுக்குறாங்க, மத்திய ஆட்சியில் வந்து கூட்டணினா ரைட்டு. ஒரு மாநிலத்துக்கு ஒரு பிர பிரதிநிதித்துவமாக கிடைக்கும், மாநில கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு வச்சுங்களேன். பட் இது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது வந்து அந்த ஃபார்முலா சரியாக இருக்காது. அதுவும் பிஜேபி போன்ற ஒரு அதாவது என்ன பெரிய அண்ணன் மனநலத்தில் உள்ள ஒரு கட்சி வந்து எல்லாம் பண்ணவே முடியாது. காரணம், அவங்க நினைச்சதெல்லாம் நடத்திட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்க ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. இப்பயே பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிமுக எந்த தனித்து ஒன்றும் பண்ணவே முடியாது. அதான் சொல்றேன், இந்து முன்னணி கூட்டத்தில் போய் கலந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக இருந்தது.
ம்.
பயமும் பயம்
இல்ல ஆறு பதினொன்னுல கூட நம்மளால குடுக்க முடியலையே சார்.
புரியல.
ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு ஆட்சி காலத்துல கூட மைனாரிட்டி ஆட்சி தான் நடந்தது. அப்போது கூட திரு கலைஞர் அவர்கள் வந்து கொடுக்க முன்வரவில்லையே! அப்படிங்கிற கேள்வி தான் முன்வைக்கிறாங்க.
இல்லை இல்லை அங்கே அதுதான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக இல்லைன்னா திமுக அப்படிங்கிற மனநிலை தான் மக்கள்கிட்ட இருக்குது.
ம். ம், ம். இல்ல எல்லாவற்றிற்கும் முற்போக்கான சிந்தனை கொண்டது தமிழ்நாடு. நாம் தான் சமூக நீதிக்கு முன்னோடியாக இந்தியாவில் விளங்குகிறோம்னு சொல்லக்கூடிய இடத்துல, இந்த இடத்துல வந்து நாம ஒரு ஒரு பின்தங்கி இருக்கிறோமா? எல்லாருக்குமான அந்த பிரதிநிதித்துவத்திலையும், எல்லோருக்குமான அந்த அதிகார பரவலையும் நம்ம வந்து ஏற்படுத்தலையா?
இல்லை இல்லை கூட்டணி ஆட்சின்னு அது அதுதான் கூட்டணி ஆட்சின்னு சொல்லி ஆரம்பிச்சாதான் சரியா இருக்கும்.
இந்த ஆளும் திராவிட கட்சிகள். ம்.
திமுக கூட்டணி ஆட்சி அப்படின்னு நீங்க பிரச்சாரம் பண்ணி வந்தீங்கன்னா தான் சரியா இருக்கும்.
ம்.
திமுக ஆட்சி, அடுத்தது திமுக ஆட்சி, ஸ்டாலின் தான் முதல்வர்னு சொல்லிட்டு வர்ற பிரச்சாரத்தில் கூட்டணி ஆட்சிங்கிறது சரியா இருக்காது. புரியுதுங்களா? யார் யாரை கொண்டாடுறதுன்னு தெரியாது. ஏன் யார் யாருக்கு எத்தனை சீட்டு தர்றது, மந்திரி சபையில் எத்தனை கொடுக்குறது, இந்த மாதிரி பெரிய குழப்பங்கள்லாம் நிறைய வரும்னு வச்சுக்கோங்களேன் திமுகவில். ஸோ அதனால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சிங்கிறது சாத்தியம் இல்லாதது அப்படின்னு தான் இது வரைக்கும் நடந்திருக்கு.
ம்.
இனிமேயும் நடக்கும், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. இதே இன்னைக்கு என்னைக்கு அமித்ஷா சொன்னதுக்கு அப்புறமே மா நீ அதாவது அதிமுக எவ்வளோ பேர் அதை ஏற்றுக்க போகிறாங்கங்கிற நான் கூட்டணி ஆட்சிங்கிறத ஏற்றுக்கணும். யாருக்கு நிதியமைச்சர் யார் கொடுப்பாங்க? கல்வித்துறை கேட்கும் அதிமுக கொடுப்பாங்களா? பிஜேபி என்ன எடுத்துக்கும்? நிறைய விஷயங்கள் இருக்குது. கூட்டணி ஆட்சிங்கிறது பரஸ்பரம் உட்கார்ந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
கட்டாயத்தில் பண்ண முடியாது.
ஓகே. அ முறிவை நோக்கி நகரும்னு நினைக்கிறீங்களா? அல்லது ஒரு சுமூக தீர்வு எட்டி தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணி தொடரும்னு நினைக்கிறீங்களா?
நூறு சதவீதம் வேறு வழியே இல்லை. எடப்பாடிக்கெல்லாம் ஒரு பெரிய லெவலில் உட்காந்து அவரால் தைரியமாக பிஜேபி, ஆமாம் பிஜேபியை எதிர்க்கிற அளவுக்கு அவருக்கு திராணி இல்லாத தலைவர்கள் எல்லாமே இப்போ இருக்காங்க.
ம். முறிவெல்லாம் சந்திக்காதுன்றீங்க. ம். திராணி இல்லன்றீங்க.
யாருமே தைரியமாக வெளியே வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம், ம், ம்.
அதெல்லாம் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதான் ஏற்கனவே ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க செங்கோட்டையனை.
ம்ஹ்ம்.
நீங்கள் எடப்பாடி ஒன் ஃபைன் மார்னிங் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாருன்னா பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் உருவாக்கப்படுவார்.
ஓகே.
கட்சி அவரை விட்டு வெளியே போயிடும்.
ம், ம், ம். ஓகே சார். நிச்சயமா திரு அமித்ஷா அவர்களுடைய பேட்டி இது சம்பந்தமான பின்னணி அரசியல்களை எங்க நேயர்களுக்கு விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.